Hello world. இந்த கறிவேப்பிலை பற்றி சொல்லணும்னா அது வந்து ஸ்ரீலங்கன்ஸ் இந்தியன்ஸோட சமையலில் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருப்பார். எல்லாருக்குமே தெரியும். எங்களோட நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் எல்லா வீடுங்களிலும் மோஸ்ட்லி எல்லா வீடுங்களிலுமே கறிவேப்பிலை மரம் இருக்கும். எங்களோட வீட்டில் கூட பேக்யார்டில் இருக்குது. அது கீழே நிறைய குட்டி குட்டியாக மரங்கள் எல்லாமே வளர்ந்துருக்கும். அதே மாதிரி தான் இந்தியாவிலும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கனடாவுக்கு வந்த ஸ்டார்ட்டில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் இங்கே ஸ்ரீலங்கன் இந்தியன் கடைகள் எல்லாமே குறைவு, ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அப்போல்லாம் ஒரு டைமில் தான் அந்த கறிவேப்பிலை கொத்தமல்லி அதெல்லாம் வரும். அந்த டைம்லேயே நாங்கள் ஓடி போயிட்டு வாங்கி வச்சிருவேணும். ஆனால் இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்குமே ஒரு ரெண்டு இந்தியன் கடை, ரெண்டு ஸ்ரீலங்கன் கடைன்னு எல்லாமே இருக்கும். எப்போ வேணாலும் போய் வாங்கலாம். இருந்தாலும் ஒரு வீக் இல்லைன்னா ரெண்டு வீக்குக்கு ஒரு தடவை நாங்கள் கறிவேப்பிலை வாங்கி ஆக வேணும். நான் யோசிச்சேன் என்னடான்னா இப்படி வாங்குறதுக்கு நாங்களே ஒரு செடி ஒன்று செய்யலாமா செய்யலாமா மீன்ஸ் ஒரு வளர்த்து பார்க்கலாமா அப்படின்ட்டு ஒரு தரம் கறிவேப்பிலை வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டெம்மோட தந்திருந்தாங்க, கொஞ்சம் திக்கான ஸ்டெம்மோட. நான் என்ன பண்ணேன்னா அதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ டூ வீக்ஸுக்கு முதல் தான். இப்போ பார்த்தா அதை பாருங்களேன், எவ்வளோ குட்டி குட்டி குருத்தெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா நேற்று மண் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நல்ல அழகான ஒரு குட்டி பாட்டில் மண்ணையும் போட்டு இப்போ வச்சுருக்கேன். எல்லோரும் சொல்லுவாங்க இந்த கறிவேப்பிலை வேப்ப மரம் மருதாணியெல்லாம் இருந்தால் மகாலட்சுமி வருவாங்கன்னு சொல்லி. இப்போது எங்களோட வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துட்டாங்க. என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் வந்துடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. பாய்.